நான் இதெல்லாம் படுத்து கிடப்பேன் என்ற மகனை பார்க்காமல் நான் திரும்பி போக மாட்டேன்.
என் பேர் anantha suthakar சங்கீதா. நான் எட்டு மாசம் வயிற்றுல இருக்க அப்பாவை பிடிச்சிட்டாங்க. நான்.
இன்று போர் முடிந்து பதினாறு ஆண்டுகளாகின்ற ஒரு
எங்கள் அப்பா பிடிபட்டு பதினாறு வருடங்கள் ஆகுது.
கொஞ்சம் மனநோயாளி மாதிரி இருக்கிறார், பார்க்க எனக்கு கவலையா இருக்குது. அனுர வந்தா இந்த அரசியல் கைதிகள் எல்லாம் விடுவார்னு சொல்லி தமிழ் மக்களுக்கு எந்த நாளுமே வேதனை தான்.
சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகளுடைய விடுதலை.
தான் என்ன சொல்ல, நீங்க செய்யக்கூடிய செய்யும். புள்ள ரெண்டு அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் அனாதைகளா இருக்குது. என்ன என்னத்தை நான் சொல்ல, எனக்கு வேணும் என்ற மகன் ம
சித்திரவதைகள் மூலமாக படுகொலை செய்யப்பட்டார்கள்.
இந்த ரெண்டு பிள்ளைகளை நான் இறந்தா இப்ப இந்த அனாதைகளா விட்டு.
யாழ் மறைமாவட்ட குருமுதல்வர் ஜெபரட்னம் அடிகளார் அவர்கள். நன்றி.
இந்த ஜூன் ஜூலை மாதம் பதினேழாம் தேதி போய் அவரை பார்த்துட்டு வந்தேன்னா, அவருக்கு வழக்கு நடந்து கொண்டிருக்குது. வழக்கில் என்ன முடிவு வருதுன்ட்டு எனக்கு என்ன தெரியாது. அவர் சொல்லியிருக்கிறேன் சொல்லியிருக்கணும் அடுத்த அக்டோபர் மாதம் அவருக்கு ஒரு நல்ல முடிவு வருமென்று சொல்லியிருக்கணும். ஆனால் எனக்கு மகன் இல்லாமல் இந்த பிள்ளைகள் ரெண்டுக்கு நான் எனக்கு உழைச்சி தர வேண்டிய நேரத்தில் நான் தான் உழைச்சி இந்த பிள்ளைகளை படிப்பிச்சு வளர்த்து கொண்டிருக்கிறேன். அப்போ இனி எனக்கு வயசும் போயிட்டது, எனக்கு கண்ணும் அவ்வளவு விளக்கம் இல்லை, நெடுக வருத்தம். ஆன முறையில் இவைக்கு எந்த ஒரு உதவியும் வேண்டாம், இவைக்கு அப்பாட ஆதரவு தான் வேணும். அதைத்தான் நான் கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் நானும் எனக்கு இருக்கிறது அந்த ஒரே ஒரு மகன்தான், அவரை விட்டால் வேற பிள்ளைகளும் இல்லை. ஆன முறையில் எனக்கு anantha suthakar விடுதலை செய்ய வேணும் என்று தான் நான் கோரித்தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். இந்த ரெண்டு பிள்ளைகளை நான் இறந்தா இப்போ இந்த அனாதைகளா விட்டு அதுக்காக வேண்டி எனக்கு இந்த மகன் ஆனந்த சுதாகரை விடுதலை செய்ய வேணும் என்ற மன நம்பிக்கையோட தான் நான் இங்கு வந்திருக்கிறேன். ஆ ஆனந்த சுதாகருக்கு தற்சமயம் பிரசர் வருத்தமும் தலையில் எல்லாம் புண்ணும் கொஞ்சம் இப்ப அவரை கொண்டு போகாந்திர சிறைச்சாலையில வச்சிருக்கணும்.
பதினஞ்சு வருஷமா மெஜசின் சிறைச்சாலையில இருந்தவர் இப்ப போகாமர சிறைச்சாலையில சரியான சீரமைப்பில்லை, கொஞ்சம் மனநோயாளி மாதிரி இருக்கிறார். பார்க்க எனக்கு கவலையா இருக்குது. இந்த போன ம கிழமையில போன வியா வெள்ளிக்கிழமை அவரை பார்த்துட்டு வந்தான் பதினெட்டு பத்தொன்பதாம் தேதி. அன்று சொன்னார் தனக்கு உடம்பு நிலை சரியில்லைன்னு. அப்போ எனக்கு சரியான மனக்குழப்பமாக இருந்தது. திருப்பி யாரை எடுத்து கேட்கறது சொல்றதுன்னு எனக்கு தெரியாமல் இருக்கு. மனித உரிமை குழுவிலும் அறிவிச்சேன். அவ சொல்லிச்சேன், போய் இப்பதான் நான் வழக்கு முடிஞ்சது, நீங்க அடிக்கடி அங்க போய் வராதீங்க, உங்களுக்கு தூரமண்டு. தூரமண்டா போல எனக்கு விட்டுட்டு இருக்கே இல்லாத என்ன மனக்குழப்பமா தான் இருக்கும். என்ன புள்ள ரெண்டு அப்பாவும் இல்லாமல் அம்மாவும் இல்லாமல் அனாதையெல்லாம் இருக்குது. என்ன இப்ப பிள்ளையும் வந்து பதினேழு வயசா போயிட்டுது, தம்பிக்கும் பத்தொன்பது வயசாயிட்டுது. அப்ப புள்ளியல் வந்து சரியான ஒரு தாய்ப்பாசமோ தந்த பாசமோ இல்லாமல் புள்ளியல் ஒரு அன்பா ஒரு அணைக்க யாரும் இல்லை. நான் வேலை போயிடுவேன். வேண்டிய அம்மாவுக்கு அம்மம்மாவுக்கு வந்து எழுபத்தெட்டு வயசு, நான் அறுபது வயசு எழுபத்தெட்டு வயசு. நாங்க ரெண்டு பேரும் உழைச்சு இந்த ரெண்டு பிள்ளைகளை பார்க்க இல்லைம்மா. என்ன எனக்கு ஒரு மகன் இருந்து உழைச்சு தார நேரத்துல நான் மகன்ற புள்ளிகளை வளர்க்கிறேன். அப்படித்தான் இந்த அரசாங்கத்துல இருக்குது. நல்ல அரசாங்கம் வந்து நல்லது செய்யும் என்று சொல்லி அனுர வந்தா இந்த அரசியல் கைதிகள் எல்லாம் விடுவார்ன்னு சொல்லி, ஆனா விடவே இல்லையே. இப்போ எத்தனை மாசமாச்சு அரசியல் கைதிகளை பற்றி யாருமே கதைக்க இல்லை. ஆஹ் அரசியல் கைதிகள் குடும்பம் படுற வேதனை அந்த குடும்பத்துக்கு மட்டும்தான் தெரியும் வழிய. இரவிரவ கண்டிக்கு போகணும், யாழ்ப்பாணத்துல இருந்து கண்டி போகணும். கண்டியில போய் போகாமற சிறைச்சாலை தும்புற சிறைச்சாலை போகணும். அங்க இருந்தும் உள்ளுக்கு போக அவனுக்கு ஐடென்டி கார்டை மறந்து போனா விட மாட்டேன்னுட்டான். அண்டை போன பத்தொன்பதாம் தேதி போகாமற சிறைச்சாலை வாசல்ல நான் சொன்னேன், நான் ஐடென்டியை மறந்து வந்துட்டேன், உள்ளுக்கு விடாட்டி நான் இதெல்லாம் படுத்து கிடப்பேன், என்ற மகனை பார்க்காமல் நான் திரும்பி போக மாட்டேன். அப்படி வேதனை அனுபவிக்கிறோம். தமிழ் மக்களுக்கு எந்த நாளுமே வேதனை தான். வேற என்னத்தை நான் சொல்ல, எனக்கு வேணும் என்ற மகன் மகன் ரெண்டு புள்ளிகளையும் பார்க்கறதுக்கு அவ இந்த அப்பா தான் புள்ளிகளுக்கு தேழ்வ. தாய் இறந்து விட்டார், அதுவும் ஆறு வருடங்கள் ஆயிட்டு தாய் இறந்து. எழுபத்தஞ்சு வயசு பாட்டியும் அறுபது வயசு பாட்டியும் புள்ளிகளை பார்க்க இயலாது. என்ன இந்த புள்ளிகளுக்கு ஏதாவது ஒரு தீன்மை நடந்தா யார் வந்து தட்டி கேட்க போயினோம்? அனாதைகளா போறதா அந்த பிள்ளை ரெண்டு. நாம் படுற துன்பம் இந்த பதினெட்டு வருஷமும் ஆண்டவன் ஒருவனுக்குத்தான் தெரியும். வேற என்னத்தை நான் சொல்றேன், இவ்வளோத்தையும் தான் என்ன சொல்ல, நீங்க செய்யக்கூடிய செய்யும்.
எங்கள் அப்பா பிடிபட்டு பதினாறு வருடங்கள் ஆகுது. இப்போ நிறைய அரசியல்வாதிகளை சந்தித்து அப்பாவோட விடுதலை சம்மந்தமாக கதைச்சோம். இது வரைக்கும் எந்த முடிவும் இல்லை. இந்த அரசாங்கமாக எங்களோட அப்பா விடுதலை செய்யணும்னு கேட்டுக்கொள்கிறோம்.
என் பேர் anantha suthakar Sangeetha. அஹ் நான் எட்டு மாதம் வயிற்றுல இருக்கைக்கே அப்பாவை பிடிச்சிட்டாங்க. நாங்களும் இப்படி எவ்வளவோ அரசாங்கத்தை போய் கேட்டுக்கொண்டிருந்தோம் அப்பாவை விட சொல்லி, யாருமே முன்வரையிலை. இந்த அரசாங்கமாவது முன் வந்து எங்களோட அப்பாவை விடுறதுக்கு தாழ்மையோட கேட்டுக்கொள்கிறேன்.
தொடர்ந்து டில்ருக்ஷனாக இருக்கலாம், நிமல ரூபனாக இருக்கலாம், சிறைகளிலே தொடர்ச்சியாக சித்திரவதைகள் மூலமாக படுகொலை செய்யப்பட்டார்கள். ஆனால் இந்த சித்திரவதைகள் எதற்குமே இலங்கையிலே உள்நாட்டு பொறிமுறையின் வாயிலாக நீதி வழங்கப்படவில்லை. இந்த காலகட்டத்திலே நாங்கள் உடனடியாக கோருகின்றோம், இலங்கை அரசாங்கம் மனிதாபிமான அடிப்படையிலே இன்று போர் முடிந்து பதினாறு ஆண்டுகளாகின்ற ஒரு சூழ்நிலையிலே இந்த அரசியல் கைதிகளை ஒரு பொது மதிப்பின் அடிப்படையிலே விடுதலை செய்ய வேண்டும். இவர்கள் தங்களுடைய குடும்பங்களுடன் இணைய வேண்டும். அரசியல் கைதிகள் குடும்பங்களுடன் இணையாது அவர்கள் தடுக்கப்பட்டிருக்கின்றமையின் காரணமாக தாய் தந்தையரை இழந்த நிலைமையிலே எத்தனையோ பிஞ்சு சிறார்கள் மனம் வருந்தி பாதிக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். சிறைகளிலே வைத்திருக்கின்றவர்களுடைய உரிமைகள் மீறப்படுகின்ற அதே சமயத்திலே சிறைகளுக்கு வெளியாலே இருக்கின்ற உறவுகள், அவர்களுடைய குழந்தைகள் காப்பாரின்றி நடு வீதியிலே நிற்கின்றார்கள். இந்த மனிதாபிமான காரணத்தை சகலரும் விளங்கிக் கொள்ள வேண்டும். இங்கே உண்மையான பௌத்த தர்மம் நிலைத்திருக்கின்றது ஆயின் இந்த கைதிகள் எப்போதே விடுதலை செய்யப்பட்டிருப்பார்கள். அரசியல் நோக்கங்களுக்காகவும் பழி வாங்குதல்களுக்காகவும் தான் இந்த அரசியல் கைதிகள் தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் மீது புனையப்பட்ட அநேகமான வாக்குமூலங்கள் பொய்யானவையும் சித்திரவதை மூலமான வாக்குமூலங்களாகவும் அமைகின்ற ஒரு சூழ்நிலையிலே அவர்களை தொடர்ச்சியாக தடுத்து வைத்திருந்து இந்த நாட்டில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த போவதாக கூறிக்கொள்பவர்கள் என்ன நோக்கத்தின் அடிப்படையிலே செயற்படுகின்றார்கள் என்ற கேள்வியை எழுப்புகின்றோம். இன்று உங்களுக்கு தெரியும், எங்களுடைய சகோதரர்கள் முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக கூட அரசியல் கைதிகளாக சிறைகளிலே இருக்கின்றார்கள். அவர்களுடைய வாழ்நாளை மிஞ்சிய காலகட்டம் வரையிலே அவர்கள் சிறைகளிலே இருக்க போகின்றார்களா என்று கேள்வி எழுப்புகின்றோம். ஆனால் இது இவ்வாறு இருக்க அரசாங்கம் சகோதரத்துவ தினம் என்று சொல்லி இவை அனைத்துக்கும் பொறுப்பு கூறாமல் செயற்பட்டுக் கொண்டிருப்பதை நாங்கள் கண்டிக்கின்றோம். உடனடியாக இவ்விடயத்திலே ஜனாதிபதி தலையிட்டு உடனடியாக இவர்கள் விடுவிக்கப்பட வேண்டும். எங்களுடைய மக்களுடன் அவர்கள் இணைக்கப்பட்டு அவர்களும் தங்களுடைய சகஜ வாழ்வை ஆரம்பிக்கக்கூடியவர்களாக மாற்றப்பட வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கின்றோம்.
வணக்கம். தமிழ் அரசியல் கைதிகள் கடந்த முப்பது வருடங்களுக்கும் மேலாக சிறைகளிலே இன்னமும் வாடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய உறவுகள் அவர்களை இழந்த நிலையிலே, தங்களோடு கூட இருந்து வாழ முடியாத நிலையிலே சிறைகளுக்கு சென்று பார்வையிடுவதும் வருவதுமாக தங்களுடைய வாழ்க்கையை முப்பது வருடங்களுக்கு மேலாக கழித்திருக்கக்கூடிய சூழ்நிலையிலே தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையை வேண்டி குரலற்றவர்களின் குரல் அமைப்பு இன்றைய தினமும் நாளைய தினமும் யாழ்ப்பாணம் நல்லூர் கிட்டு பூங்காவிலே ஏற்பாடு செய்திருக்கின்ற விடுதலை என்கின்ற அடிப்படை கருப்பொருளான இந்த போராட்டத்திலே நாங்கள் அனைவரும் கலந்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய தமிழ் உறவுகள் அனைவரும் இந்த போராட்டத்துக்கு பெருமளவிலே தங்களுடைய ஆதரவை தர வேண்டும் என்கின்ற முதல் கட்டமான கோரிக்கையை இந்த இடத்திலே தமிழ் உணர்வாளன் என்ற ஒரு அடிப்படையிலே அனைவரிடமும் வேண்டுகோள் விடுத்து, சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கின்ற கைதிகளுடைய விடுதலை எமக்காக, எங்களுடைய எங்களுடைய இனத்தினுடைய விடுதலைக்காக ஏதோ ஒரு விதத்திலே தொடர்புபட்டு இன்று அவர்கள் சிறைகளிலே வாடிக்கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலையிலே அவர்கள் அதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறார்களோ இல்லையோ என்பதற்கு அப்பால் எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் வெறுமனே தமிழன் என்பதற்காகவும் தமிழ் இனத்தினுடைய விடிவுக்களே அந்த பயணத்திலே சம்பந்தப்பட்டவன் என்பதற்காகவும் நீண்ட காலமாக சிறைகளிலே தடுத்து வைத்திருப்பது என்பது அடிப்படை மனித உரிமை மீறலாகும். இது இந்த அடிப்படையிலே எந்த ஒரு மனிதனும் எதிர்பார்க்க முடியாத தன்னுடைய வாழ்க்கையை எந்தவித ஒரு நியாயமும் இல்லாமல் சிறைகளிலே கழிப்பது என்பது மிகவும் ஒரு கொடூரமான செயல். அதே நேரம் தமிழின விடுதலைக்காக தங்களை அர்ப்பணித்திருக்கக்கூடியவர்கள் அனைவருமே தமிழ் தேசியத்தினுடைய வீரர்களாக, எங்களை காத்தவர்களாக இன்று நாங்கள் இந்த மண்ணிலே ஏதோ ஒரு விதத்திலே வாழக்கூடிய ஒரு நிலை இருக்கிறதென்றால் அதற்கு அத்தனை மாவீரர்களுடைய, அத்தனை தமிழ் தேசிய உணர்வாளர்களுடைய தியாகம்தான் காரணம். ஆகவே சிறைகளிலே இருப்பவர்களை அல்லது தமிழ் தேசிய விடுதலையிலே சம்பந்தப்பட்டவர்களை பயங்கரவாதிகள் என்று முத்திரை குத்துவதை நாங்கள் முற்றுமுழுதாக மறுக்கின்றோம். மாறாக ஸ்ரீலங்கா சிங்கள பௌத்த பேரினவாத அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து இன்று வரை கட்டவிழ்த்து விட்டிருக்கின்ற அடக்குமுறைகள், அவர்கள் எங்கள் மீது, தமிழ் இனத்தின் மீது திணித்திருக்கக்கூடிய வன்முறைகளை ஸ்ரீலங்கா அரசைத்தான் நாங்கள் பயங்கரவாதிகள் என்று இந்த இடத்திலே வெளிப்படையாக சொல்கிறோம். காலங்காலமாக எந்த அரசுகள் ஆட்சிக்கு வந்தாலும் காட்சிகள் மாறினாலும் ஈழத் தமிழர்களுடைய விடயத்திலே அவர்கள் அனைவரும் ஒரே நிலைப்பாட்டிலே தான் இருக்கிறார்கள் என்பதைத்தான் இப்பொழுது ஆட்சிக்கு வந்திருக்கின்ற அனுர அரசும் எடுத்து காட்டி நிற்கிறது. பயங்கரவாத தடை சட்டத்தை நீக்குவோம், தமிழ் அரசியல் கைதிகளை விடுதலை செய்வோம் என்று போராட்ட பின்னணியிலிருந்து வந்திருக்கக்கூடிய அரசு கூட முன்னூறு நாட்களை கடந்து ஒரு வருடத்தை அண்மிக்கக்கூடிய காலப்பகுதியில் கூட எந்தவித நடவடிக்கையையும் எடுக்காதது நல்லிணக்கம் என்று போலித்தனமாக கதைப்பதும், சர்வதேச அரங்கிலே ஜெனீவா அமர்வுகள் அண்மித்து வரும் பொழுது தாங்கள் நல்லிணக்கத்தை பின்பற்றுகின்றோம், உள்ள அது உள்ளக நியாயத்தை வழங்க நாங்கள் தயாராக இருக்கிறோம், உள்ளக நீதியை வழங்க தயாராக இருக்கிறோம் என்ற ஒரு போலித்தன நாடகத்தை ஸ்ரீலங்கா அரசு தொடர்ச்சியாக நடாத்தி வருகிறது. இந்த இடத்திலே சர்வதேச சமூகம் தங்களுடைய அழுத்தத்தை, அரசியல் கைதிகளை விடுதலை செய்வதற்கான முயற்சிகளை மிகவும் விரைவுபடுத்த வேண்டும், அதற்கான நடவடிக்கைகளை முன்னெடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுப்பதோடு எமது உறவுகள் நாளைய தினம் ஜூலை மாதம் இருபத்தைந்தாம் தேதி மாலை மூன்று மணிக்கு கிட்டு பூங்காவிலே பெருந்திரளாக மக்கள் எழுச்சியாக இங்கே அனைவரும் ஒன்று திரள வேண்டும். அந்த எழுச்சியின் ஊடாகத்தான் விடுதலை சாத்தியமாகும். தமிழ் அரசியல் கைதிகளுடைய விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் இனத்தினுடைய விடுதலையாக இருக்கட்டும், எங்கள் மக்கள் எழுச்சி பெறும் பொழுது, எழுச்சி பெற்று ஒன்று கூடும் பொழுதுதான் நிச்சயமாக சாத்தியமாகும் என்பதை பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி வரை மக்கள் பேரெழுச்சி இயக்கத்தின் சார்பிலே நாங்கள் இந்த நேரத்திலே தெரிவித்து நிற்கின்றோம். நன்றி.